வாங்க சோமு, உள்ள வாங்க,
வணக்கம் மேடம். நீங்க சொன்ன மாதிரி கும்பகோணத்துல கோவில், மார்க்கெட்டு, வயல்வெளி, அக்ரஹாரம், அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு தான் மேடம் வந்திருக்கேன்.
உட்காருங்க சோமு. கேசட் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
ஆ சரிம்மா.
அம்மா, ஒரு காஃபி கொண்டு வாமா. குட்.
அம்மா, கண்ணப்பனை பத்தி விசாரிச்ச வகையில கண்ணப்பனுக்கும் அவர் மனைவி சூரியகலாவுக்கும் ஏதோ கொஞ்ச நாள் மனக்கசப்பு இருந்ததாகவும் அதனால அந்த அம்மா ஹாஸ்பிட்டல்ல தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும் பேசிக்கிறாங்க. மத்தபடி கண்ணப்பனை பத்தி எதுவும் தெரியல.
கண்ணப்பனக்களோட விஷயத்துல எப்பவுமே குழப்பமா தான் இருக்கு சோமு.
ஊர்க்காரங்க பாதி பேர் இதத்தமா சொல்றாங்க. சூரியகலா தற்கொலை பண்ணிக்கிட்டதுனாலதான் கண்ணப்பன் பைத்தியம் ஆயிட்டாருன்னு பேசிக்கிறாங்க.
அப்புறம் ஏன் டிஆர்பி அங்கிள் சுந்தர சார தப்பானவர்னு சொன்னாரு? அவரால தான் கண்ணப்பன் அங்கிள் இந்த நிலைமைக்கு வந்தாருன்னு ஸ்ட்ராங்கா சொன்னாரே.
நீங்க சொன்ன அட்ரஸ்ல போய் தேடி பார்த்தேன், அவரை பார்க்க முடியல. வெளியூர் போயிட்டு தான் சொன்னாங்க. வந்ததும் கான்டாக்ட் பண்ண சொல்லி உங்க ஃபோன் நம்பர் அட்ரஸும் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே, எப்படியும் அவர் வந்ததும் என்னை காண்டாக்ட் பண்ணுவாரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
Okay madam.
Somu, coffee சாப்பிடுங்க.
மேடம், இந்த கேசட் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? கண்ணப்பனை எப்படி குணப்படுத்த போறோம்?
இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது ஞாபக மறதி உள்ளவங்கள அவங்க வாழ்ந்த பழைய இடத்துக்கு கூட்டிட்டு போனா நினைவுகள் வரும். அந்த மெத்தட் தான் இது. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆடியோ மெமரி, வீடியோ மெமரின்னு ரெண்டு இருக்கு. அது அவ்வளோ சீக்கிரத்துல மறையாது. அது ஏதோ ஒரு மூலையில பதிவாகி இருக்கும். அதை தூண்டி விடுறப்ப நிச்சயமா பழைய நினைவுகள் வரும். அந்த ஃபார்முலாவில் கண்ணப்பன் அங்கிளுக்கு இந்த வீடியோ விஷுவலை போட்டு காட்ட போறோம். அதை பார்க்கும்போது நிச்சயமா சேஞ்சஸ் வரும். ஹாஸ்பிட்டல் விஷுவல் வரும்போது சூரியகலா நெருப்பு வச்சுக்கிட்டு சூசைட் பண்ண மாதிரி நாம இங்க ஒரு ஃபயரை கிரியேட் பண்ண போறோம். அது நிச்சயம் நடந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்தும். பட் இது கொஞ்சம் ஹெவியான ட்ரீட்மெண்ட் தான். சில நேரங்கள்ல நாம எதிர்பார்க்கிற ரிசல்ட்டுக்கு எதிர்விளைவுகளும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
சரண்யா, இத நினைச்சுதான் டாக்டர் முரளியும் சுந்தரமும் பயந்தாங்க. நீ எதுக்கு ரிஸ்க் எடுக்கிற?
ஆமா, பயம் வேற குழப்பம் வேற. சுந்தர சாருக்கு கண்ணப்பன் அங்கிளுக்கு எதிர்விளைவுகள் வருங்கிற பயம் இல்ல, வேற ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு.
என்னம்மா சொல்ற? இத பாரு, அவர் ஏன் குழப்படையணும்? அவங்க தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே.
அதுதாம்மா எனக்கும் தெரியல. அது தெரிஞ்சா நான் ஏன் இவ்ளோ கஷ்டப்பட போறேன்? உண்மைய சுந்தர சார் தான் சொல்ல மாட்டேங்கிறாரு.
சரண்யா, இத பாரு, நாளைக்கு கண்ணப்பனுக்கு ஏதாவது தப்பா நடந்துட்டா பழி உன் மேலதான் வரும்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சோமு, ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிக்கணும்.
நாளைக்கே ஆரம்பிச்சிடலாமா?
நோனோ, கண்ணப்பன் அங்கிள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. முதல்ல அவரை நம்ம கஸ்டடிக்கு கொண்டு வரணும்.
அப்ப யாருக்கும் தெரியாம கடத்தணும்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுவும் நான் பெங்களூர் செமினாருக்கு போற நேரத்துல கண்ணப்பன் அங்கிளை வெளியில கொண்டு வரணும். அப்பதான் நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வராது. அது முழுக்க முழுக்க உன் கையில தான் இருக்கு. யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் நான் கண்ணப்பன் அங்கிள் மேல அக்கறை இல்லாத மாதிரி நடிக்கிறேன்.
கண்ணப்பனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும், அது என் பொறுப்பு. நீங்க கவலைப்படாதீங்க மேடம்.
எப்போ எப்படி வெளியில கொண்டு வரணுங்கிற டீட்டெயில்ஸை சூழ்நிலை பார்த்து நம்ம பிளான் பண்ணிக்குவோம்.
ம் ஆ,
நீ இப்பவே கிளம்பு. நீங்க வர்றது யாருக்கும் தெரியக்கூடாது.
அதை நான் பாத்துக்கிறேன் மேடம். அடுத்த வாரம் ஃபுல்லா எனக்கு நைட் டியூட்டி தான். எல்லாரும் தூங்குற நேரமா பார்த்து கண்ணப்பனை வெளில கூட்டு வந்துடுறேன்.
இதை உங்க ஒருத்தரால மட்டும் தனியா செய்ய முடியாது.
ம்,
எனக்கு நம்பிக்கையான சில பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இப்ப கிளம்புங்க.
நான் வரேன் மேடம்.
ம்,
சரண்யா, மறுபடியும் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இதெல்லாம் உனக்கு தேவைதானா?
கண்டிப்பா தேவைதாம்மா.
ஹாய் ஆர்த்தி.
என்ன ஷியாம், 4 மணிக்கு வரேன்னுட்டு 3:30 மணிக்கு வந்து வெயிட் பண்ற?
அது அது வந்து நீ முதல்ல உட்கார்.
ம்.
ஆமா, நீ ஏன் 3:30 மணிக்கெல்லாம் வந்த?
அது நீ வெயிட் பண்ணுவல, உன்னை காக்க வைக்க வேண்டான்னுதான் சீக்கிரமா வந்த.
நானும் அப்படிதான். இந்தா ஸ்வீட் எடுத்துக்க.
என்ன விசேஷம்?
நீ நகை கொடுத்து ஹெல்ப் பண்ணனால என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ நல்லா இருக்காரு. அதுக்கு தான் இது. ரொம்ப thanks Aarthi. நீ மட்டும் ரிஸ்க் எடுத்து நகை தரலனா என் சூழ்நிலை எப்படியா இருக்குன்னே தெரியாது. ஐ மீன், என் உயிர் நண்பனுக்கு ஹெல்ப் பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பேன்.
அதான் நல்லபடியா முடிஞ்சதுல்ல. ஆண்டவன் ஏதாவது ஒரு ரூட்ல ஹெல்ப் பண்ணுவாரு. ஓ ஃப்ரெண்டுக்கே என் மூலமா ஹெல்ப் பண்ணிருக்காரு. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஆண்டவனை நினைச்சு நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
உண்மையிலேயே நான் என் ஃப்ரெண்ட்ஷிப்காக செஞ்சதை விட நீ என் மேலே வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்க்கு பெரிய விஷயம் பண்ணிட்ட ஆர்த்தி.
இதை நான் ஃப்ரெண்ட்ஷிப்காக மட்டும் பண்ணல.
வேற என் ஃப்ரெண்டோட அப்பா உயிரை காப்பாத்தவா?
அதுவும் ஒரு காரணம். பட் அது மட்டும் காரணம் இல்ல. உன்னோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு ஷியாம். நண்பனுக்காக நீ பதறின பதட்டம் என்னை ரொம்பவே பாதிச்சிடுச்சு. இந்த காலத்துல உன்ன மாதிரி ஆளை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். I like you. அந்த லைக்கு இப்ப லவ்வா மாறிடுச்சு. யாரோ ஒருத்தருக்காக நீ ஃபீல் பண்ணது, அடுத்தவங்க கஷ்டத்தை உன் கஷ்டமா நினைச்சது, இது எல்லாமே நமக்குள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி என்னை காதலுக்கு கொண்டு வந்துருச்சு. Yes, I love you.
எனக்கு தெரியும் என் மேலே உனக்கு காதல் வந்துருச்சுன்னு எப்போ தெரியும்?
எப்போ? எப்படி தெரியும்?
நான் ப்ராப்ளத்தை சொன்னதும் யோசிக்காம உன் நகையை கொடுத்தல, அப்போவே தெரியும். இன்னைக்கு என்ன 4:30 மணிக்கு வர சொல்லிட்டு 3:30 மணிக்கே வந்துட்டல, அப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எனக்கும் உன் மேலே லவ் வந்துருச்சு. நீ எனக்கு லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். பட் சொன்னால் தப்பாக எடுத்துப்பியோன்னு சொல்லலை. எப்படியோ நீயே முதல்ல சொல்லிட்ட. இந்த சந்தோஷத்தை கொண்டாட நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் போகலாமா?
ரெஸ்டாரண்டா? எதுக்கு?
ட்ரீட்டு தான்.
இல்ல ஷியாம், நீ எனக்கு தர ட்ரீட்டா இருந்தாலும் நான் உனக்கு தர ட்ரீட்டா இருந்தாலும் அது ஹோட்டல்லையோ ரெஸ்டாரண்ட்லயோ இருக்கக்கூடாது. நானும் நீயும் நமக்காக ப்ரிப்பேர் பண்றதா இருக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் நான் உனக்கு ட்ரீட் தரேன். வர வியாழக்கிழமை எங்க அம்மாவும் அப்பாவும் காஞ்சிபுரம் போறாங்க. காலையில போயிட்டு எப்படியும் நைட்டு தான் வருவாங்க. சோ அன்னைக்கு நீ எங்க வீட்டுக்கு வர, நானே என் கையால குக் பண்ணி உனக்கு ட்ரீட் தரேன்.
அப்போது நான் உனக்கு ட்ரீட் தரும்போது நானே குக் பண்ணுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் குக் பண்றத நீ சாப்பிட்டாலே நீ எனக்கு ட்ரீட் தந்த மாதிரி தான்.
குக் பண்ணுறதை விட ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும் போல இருக்க.
பாத்தியா, மறுபடியும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சும்மா தமாஷ்க்கு சொன்னேன். நான் வியாழக்கிழமை வரும்போது உன்னை அசத்துற மாதிரி ஒரு கிஃப்டோட வரேன். அது இது வரைக்கும் யாரும் கொடுக்காத கிஃப்டாக இருக்கும்.
ஓகே ஷாம், டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
உடனே போகணுமா?
டைம் கீப் அப் பண்ணாதான் எந்த ப்ராப்ளமும் இல்லாம லவ் பண்ண முடியும். இல்ல பாதிலேயே டமால் தான்.
ஓகே ஓகே, நீ சொல்கிறது கரெக்ட் தான். வா போகலாம். ம்.
வாங்க மாமி.
என்னம்மா பெல் அடிச்சுட்டே இருக்கேன், யாருமே வரல.
யாராவது இருந்தா தானே வருவாங்க. ராதிகாவும் அவங்க அம்மாவும் வெளியே போயிருக்காங்க.
வெளியில போயிருக்காளா? ஃபோன் பண்ணிட்டு வரலான்னு தான் இருந்தேன். சரி, ஆத்துல தான் இருப்பான்னு நினைச்சிட்டு வந்துட்டேன்.
அதனால என்ன மாமி, பக்கத்துல மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்காங்க. வர வரைக்கும் எங்க வீட்ல வெயிட் பண்ணுங்களேன்.
பரவாயில்லம்மா, இங்கேயே இருக்கேன்.
வாங்க மாமி, நீங்க வந்துட்டு திரும்பி போனீங்கங்கிறது ராதிகாக்கு தெரிஞ்சா, ஏண்டி என் மாமியார் கொஞ்ச நேரம் உன் வீட்ல வெயிட் பண்ண வைக்க மாட்டியா அப்படின்னு என்கிட்ட கோவப்படுவா. வாங்க மாமி.
ம், சரி வா.
வா பத்மஜா.
கொஞ்சம் லேட்டா வரக்கூடாது. மாமிக்கு என் கையால காஃபி போட்டு கொடுக்கலாம்னு நினைச்சேன், கெடுத்துட்டீங்க.
அவ மாமியாருக்கு காஃபி போட்டு கொடுக்க ராதிகாக்கு தெரியும். ஏமா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல மணி, இப்பதான் வந்தேன்.
வா உள்ள வா.
சரி, நான் கிளம்புறேன், வரேன்.
சரிம்மா. <laughs>
வாமா உள்ள.
ம். என்ன ராதிகா, ஆத்துக்கே வரமாட்டேங்கிற?
இல்ல அத்தை, நிறைய வேலை இருந்தது, அதான் வர முடியல.
என்ன மன்னி, என் மாட்டு பொண்ணை ரெஸ்ட் எடுக்க விடாம வேலை வாங்குறேளா?
நன்னா சொன்னியே, டிவி பார்க்கறதையும் புஸ்தகம் படிக்கிறதையும் தவிர வேற உருப்படியான வேலை உன் மருமா என்ன செய்யறா?
நீ ஏன் ஆத்து பக்கம் வரலன்னு எனக்கு நன்னா தெரியும். உன் மேல இருக்கிற பாசத்துல நீ என்னண்ட சரியா பேசுறது இல்லைன்னு நான் கண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். அவன் உன்னண்ட ஏதாவது பேசியிருப்பான், அதான் உனக்கு கோவம். அவன் மேல இருக்கிற கோவத்தை என் மேல ஏமா காட்டுற? ஊரு உலகத்துல மாமியார் மாட்டு பொண்ணுக்குள்ள சண்டை வந்தா அந்த கோவத்தை புருஷன்ட காமிப்பா. இங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. இத பாரு, அவன் பேசினதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, நான் பாத்துக்கிறேன்.
இதெல்லாம் பொய்க்கோவம் பத்மஜா, இதை போய் பெருசு பண்ணி பேசிட்டு இருக்கியே. போடி ராதிகா, போய் காஃபி எடுத்துட்டு வா. அப்படியே அந்த கூடையும் கொண்டு போய் உள்ள வைமா. போ, பர்ஸை அந்த ஷெல்ஃபில் வையி. உட்கார் பத்மஜா.
அண்ணா எங்க போயிருக்கார்?
நாங்கள் டெல்லியில் குடியிருந்தோம் இல்லையோ, அது பக்கத்தில் நம்மூர்காரா தான் குடியிருந்தா. அவள் டிரான்ஸ்ஃபராக இங்கே வந்திருக்காளாம், அவளை போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கார்.
சரி மன்னி, வர வெள்ளிக்கிழமை ஆத்துல மாவிளக்கு போடுறதா இருக்கேன், எல்லாரும் வந்துருங்கோ.
என்ன திடீர்னு மாவிளக்கு போடுற?
என்னமோ தோணித்து அதான். அது என்ன போட்டோ?
ஆ, நன்னா இருக்குல்ல, கிட்ட போய் பாரேன்.
ரொம்ப நன்னா இருக்கே, எப்ப வாங்கினேள்?
வாங்கினதா? எல்லாம் நம்ம கண்ணை ராதிகாக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான்.
பிரசன்ட் பண்ணதா?
ஆமா,
என்னண்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அவன்.
இது மட்டும் இல்ல பத்மஜா, 4-5 புடவை, செயின், பர்ஃப்யூம்ஸ், அது இதுன்னு ஏகப்பட்ட சிங்கப்பூர் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்துருக்கான்.
ம். ரெண்டும் திருட்டு பசங்க, நமக்கு முன்னால சண்டை போடுறதுகள், பின்னால கொஞ்சுகிறதுகள். சிங்கப்பூர் பிரசன்டேஷனா? இருக்கட்டும், அவனண்ட பேசிக்கிறேன்.
சாரிம்மா, சாரி அத்தை, தெரியாம கீழே விழுந்துடுச்சு.
காஃபி தானே கொட்டித்து, அதுக்கே இப்படி பயப்படுற?
ஏண்டி பார்த்து வரமாட்டா?
மன்னி திட்டாதீங்கோ, அவ என்ன வேணும்னா கொட்டினா கை தவறிடுத்து.
சரி சரி, அப்புறம் தொடச்சுக்கலாம், போய் வேற காஃபி எடுத்துன்னு வா போ.
வேண்டாம் மன்னி, நாழி ஆறுது, நான் புறப்படுறேன்.
ஏன் பத்மஜா, ஒரு வாய் காஃபி சாப்பிட்டு போமா.
இருக்கட்டும் மன்னி, ராதிகா எங்க ஆத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவ கையால தானே காஃபி சாப்பிட போறேன். நான் கிளம்புறேன்.
சரி, எப்படி போற?
ஆட்டோவில தான்.
ஸ்டாண்டு வேற ரொம்ப தூரம், உங்க அண்ணா இருந்தாலாவது அவரை கொண்டு போய் விட சொல்லலாம்.
சரி வா, நானும் வரேன், போலாம்.
வேண்டாம் மன்னி, நானே போய் பிடிச்சுக்கிறேன்.
சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி வரேன், வாயேன் போலாம். அப்படியாவது அரை கிலோ குறையிறதா பார்ப்போம்.
சரி வாங்கோ. மன்னி, அவ கை தவறி தானே காஃபியை கொட்டினா, அதுக்கு போய் எனக்கு முன்னாலே இப்படி திட்டுறேளே.
என்ன மாமி சொல்றீங்க? வாங்க, நான் காஃபி போட்டு தரேன்.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆ சீதா, வர வெள்ளிக்கிழமை எங்க ஆத்துல மாவிளக்கு பூஜை இருக்கு, நீயும் ராதிகாவோட வந்துரு.
கண்டிப்பா வரேன் மாமி.
பத்மஜா பாரு, உன் அதிர்ஷ்டம், ஒரு ஆட்டோ வருது பார்.
இந்தாங்க.
மாமி, நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க? இதே ஆட்டோல போயிடலாமே.
தேவையில்லை, இந்த ஆட்டோவில் போனா இதே சாக்கா வச்சுண்டு சில பேர் உறவு கொண்டாட வந்துருவா. நீ போப்பா, நான் கிளம்புறேன் மன்னி.
இருமா, நானும் ஸ்டாண்ட் வரைக்கும் வரேன். ஏன் தனியா போனோம்?
சரி வாங்கோ.
சாரி ருக்கு, அத்தை ஏதோ கோவத்துல மனசுல வச்சுக்காத.
எனக்கு பழகி போச்சு ராதிகா. எங்க அப்பா நடந்துக்கிற முறைக்கும் அவர் பண்ற கூத்துக்கும் யாரா இருந்தாலும் இப்படிதான் நடந்துப்பா. மாமியோட கோவம் நியாயமானதுதான். மாமி சொன்ன மாதிரி உண்மையிலேயே நான் வந்த ஆட்டோல மாமி ஏறி போயிருந்தா கூட அதுக்கும் எங்க அப்பா அவளோட சண்டைக்கு போயிடுவா.
Don't worry ருக்கு, நிச்சயமா உன் நல்ல மனசை அத்தை புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு நீ வந்த ஆட்டோவை அவாய்ட் பண்ணதா ஃபீல் பண்ணாத. நாளைக்கு லைஃப் லாங் உன் கூட தான் வரப்போறாங்க.
இங்க என்ன பண்ற?
அது
உள்ள கொட்டிருக்கிற காஃபியை துடைக்கலாமோ இல்லையோ, அதை விட்டுட்டு இங்க என்ன வெட்டியா பேசிட்டு இருக்க? பத்மஜா இவ வந்து ஆட்டோல கூட ஏற மாட்டேங்கிறா. அப்படிப்பட்டவளோட உனக்கென்ன உறவு? இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது அவ உன் மேல வச்சிருக்கிற பாசம் மாதிரி வெறுப்பாயிடும். வாடி உள்ள நின்னுட்டு இருக்கா.